என்னப்பா சாண்ட்ராவுடைய ஆக்டிங்கை புட்டு புட்டு வச்சுட்டாங்க போலயே. இப்போ அவங்க பண்ணுறத எத்தனை பேர் பார்த்தீங்க லைவ்ல ஆக்டிங்கை? திடீர்னு வந்து அந்த கோபம் அந்த சாண்ட்ரா பார்த்தீங்களா இல்லையா? ஸோ இது எல்லாமே அவங்களுடைய கோபத்தின் வெளிப்பாடு தான். இது எதுவுமே ஃபிக்ஸும் கிடையாது, பேனிக் அட்டாக்கும் கிடையாது அப்படிங்கிறது இப்போ ப்ரூவ் ஆயிடுச்சா? ஸோ ஒன்று ஒன்றா சாண்ட்ராவை பற்றி ரிவீட் அடிச்சுக்கினே இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. டாக்டர்ஸ்லாம் வீடியோ போடுறாங்க, நிறையா சின்ன பசங்களாம் வீடியோ போட்டு சாண்ட்ரா மாதிரி கீழே விழுந்து ஃபிக்ஸ் ஆகி நடிச்சு காட்டுறாங்க. இது எல்லாமே எதற்கு? மக்களுடைய வீடியோஸை எவனாலையும் ஸ்டாப் பண்ண முடியாது. நாடகம் ஒரு நாள் வெளுத்தே தீரும். ஸோ சாண்ட்ரா, உன்னுடைய ஆட்டம் முடிந்தது. இனிமேல் நீங்கள் வந்து உள்ள பேனிக் அட்டாக் ஏதாவது பண்ணீங்க அப்படின்னா உள்ளே இருக்கிறவனே கழுவி ஊற்றிடுவான், நீ எல்லாம் என்னடா பண்ணுற அப்படின்ற மாதிரி. அந்த லெவலுக்கு தான் நம்ம வந்து நிறைய விஷயங்கள் இப்போ வீட்டில் நடந்திருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஒன்று ஒன்றா கேட்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சொல்கிறேன் நான், இதை கேளுங்க. அடுத்து நம்ம பார்வதி கமருதீனுக்கும் ஒரு அதிர்ச்சி இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு தகவல் என்ன அப்படின்னா, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்போது ரீசண்டாக டிவிகேல ஜாயின் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சிங்கர் சுசித்ரா அவர்கள் பேக் டு பேக் வந்து பயங்கரமாக பாம் பண்ணிட்டு இருக்காங்க வெளியே அப்படிங்கிறது எதனால் அப்படிங்கிறது தெரியல. அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பேச போகிறோம். அது மட்டும் இல்லாமல் பார்வதி கமருதீன் அவங்க ரீஎன்ட்ரி இருக்கா, ரிவர்ஸ் ரெட் கார்டு, அந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் போயிட்டுருக்கு. அதை பற்றியும் பார்த்துருவோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் போட்டுருங்க பிடிச்சிருந்தா. ஓகேவா? இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ பிக் பாஸ் சீசன் 9 தமிழில் சாண்ட்ராவுடைய ட்ராமா வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக எக்ஸ்போஸ் ஆகிடுச்சு அப்படிங்கிறது எத்தனை பேர் உணர்றீங்க? நானும் கண்டிப்பாக உணர்றேன். ஓகே, ஸோ முதல் முதல் நான் வந்து சொல்லணும்னு நினச்சது, நீங்கள் காலையில் நீங்கள் பார்த்தீங்களா, எல்லாரும் ஆக்ட் பண்ணி ஒரு டாஸ்க் கொடுத்தோன்னே அவங்களுடைய அந்த எந்தூசியாசம், அதாவது மாட்டிக்கூடாது, 1 லட்சம் நமக்கு வேணும் அப்படின்றதுக்காக சாண்ட்ரா வந்து அங்கிட்டு இங்கிட்டு திருப்பி போகிறது. பழைய சாண்ட்ரா பார்த்த ஞாபகம் இருக்கா டாஸ்கில்? இதெல்லாம் எப்படி வருது? ஸோ பேனிக் அட்டாக் இருக்கிறவங்களுக்கு டாஸ்க் விளாட முடியாது, ஒழுங்கா வந்து பண்ண மாட்டாங்களாம், பயந்துகிட்டே இருப்பாங்களாம். இப்போ திடீர்னு அந்த பயத்தெல்லாம் காணும், ஜாலியாக விளாண்டுருக்காங்க. சபரி ஏதோ ஒரு விஷயம் பண்ணுறாங்க, சபரி ஓ அப்படி பழைய சாண்ட்ராலாம் வெளியே வராங்க, எப்படி இது அப்படிங்கிறப்ப யோசிக்கும் போது அதே மாதிரி சபரியோட ஆக்டிங் வெளியே வந்துச்சு பார்த்தீங்களா? எப்பயும் நடிச்சிட்டு இருக்கிறது இப்பயும் நடிக்கிறான், விக்ரம் நடிக்கிறான், எல்லாருமே நடிக்கிறாங்கிறத இந்த டாஸ்க்கை பிக் பாஸ் வந்து போட்டு வெளிச்சம் போட்டு காட்டிட்டார். The worst top 5 of all time அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு அக்ராஸ் ஆல் சீசன்ஸ். நீங்கள் தமிழ் மட்டும் கிடையாது, தெலுங்கு, கன்னடா எல்லாத்துலையும் எடுத்துக்கோங்க, டாப் 6 நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த சீசன் மாதிரி ஒர்ஸ்ட்டு எந்த லாங்குவேஜ்லையும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு தகுதியற்ற நபர்கள் டாப் 6க்கு இருக்காங்க அப்படிங்கிறத எத்தனை பேர் ஃபீல் பண்ணுறீங்க? இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க மறக்காம, சரிங்களா? சரி, சாண்ட்ராவுடைய அந்த பேனிக் அட்டாக் பற்றி பேசும் பொழுது ஒரு டாக்டர் கிறிஸ்டன் கிளியோ அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ஆணித்தரமாக பேசியிருக்காரு. அதாவது சாண்ட்ராக்கு இருப்பது நோயே கிடையாது, அவங்க நோய் மாதிரி நினச்சிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு எதுவுமே கிடையாது. ஏன்னா பேனிக் அட்டாக் இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது எப்பயுமே தான் இருக்குமா, அது வந்து சூரிய உதயம் மாதிரி ரைஸ் ஆகி திரும்பி வந்து கீழே விழாதான். எப்பயுமே அவங்க ஒரு பயத்தில் இருப்பாங்க, ஒரு நடுக்கத்தில் இருப்பாங்க, ஒரு யாராவது வந்து பார்த்தாங்கன்னா திரும்பி பயப்படுறாங்க அப்படிலாம் கிடையாது.
அந்த பயம் எப்பயுமே இருக்குமா, 24 ஹவர்ஸும் உங்களுக்கு பயம் இருக்குமா பேனிக் அட்டாக்ல. திடீர்னு பேனிக் அட்டாக் வர்றது, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக வர்றதெல்லாம் கிடையாது. அது வந்து நடிக்கிறதுக்கு தான் அப்படி வரும். So it's purely acting, it's purely acting அப்படிங்கிறத தோல் உரிச்சிட்டார். அது மட்டும் இல்லாமல் நிறைய வீடியோஸ் வந்து இப்போ வைரல் ஆகுது. அதாவது சின்ன பசங்க வந்து கார்லேருந்து கீழே விழுந்து பேனிக் அட்டாக் வர மாதிரி, ஃபிக்ஸ் வர மாதிரிலாம் நடித்து அப்புறம் பேனிக் அட்டாக் சொல்கிறது, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொந்தளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ சாண்ட்ராவுடைய ட்ராமா கம்ப்ளீட்லி எக்ஸ்போஸ் ஆகிடுச்சு. இனிமேல் நீ உள்ளே வந்து இப்படி பண்ண அப்படின்னாலே வெளியே இருந்து மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவளை ஃப்ரீயாக விடு. வெளியே இருக்க மக்கள் இல்லை, உள்ளே போயிருக்க சாண்ட்ராவாக இருக்க, வியானாவாக இருக்கட்டும், அப்புறம் ரம்யாவாக இருக்கட்டும், எல்லாருமே மூஞ்சில் காரி துப்பிடுவாங்க. மூஞ்சி முகரையும் பாரு, போ வேற எங்கேயா போய் நடி அப்படின்ற மாதிரி. சரியா? இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதுதான் பேனிக் அட்டாக்னு சொல்லிட்டு புருஷன் கொண்டாட்டி ஊரை ஏமாத்திட்டு இருக்காங்க, வெளியே முட்டு கொடுக்குறவங்களை வச்சு முட்டு கொடுத்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. ஊர் வாயை மூட முடியாது. நீ ஒரு வாயை மூடலாம், ஊர் வாயை மூட முடியாது. அதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள் அப்படிங்கிறது தான். அடுத்து பார்வதி கமருதீன் பற்றி இந்த சுசித்ரா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கேவலமாக வந்து பார்த்து போஸ்ட் போட்டுட்டு இருக்காங்க. பார்வதி வந்து பயங்கரமாக யூஸ் பண்ணிட்டா கமருதீனை அப்படின்னு, நம்ம கமருதீன் சின்ன பிள்ளை அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. இன்னொரு பக்கம் இந்த ரிவ்யூ ஒருத்தர் இருக்காங்க, அபின்னு ஒருத்தவர். அவள் வந்து பார்த்தீங்கன்னா அவளாம் ஒரு மூஞ்சி அப்படின்ற மாதிரி, இந்த அம்மா மூஞ்சி அப்படியே கிளியோபட்ரா மூஞ்சி, இது சொல்லுதான் அந்த அம்மா மூஞ்சி இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ கேவலம் பாருங்களேன். ரிவ்யூங்கிறப்ப ரிவ்யூ பண்ணுங்க, ஒரு சில வார்த்தைகள் பேசலாம், அதுக்காக ரொம்ப டெரோகேட்டரி வேர்ட்ஸ்லாம் வந்து பேசி கேடுகட்ட வார்த்தைகள் யூஸ் பண்ணி அவளை ஸ்லிட் ஷேம் பண்ணுறது, கேவலமாக பாடி ஷேம் பண்ணுறது. அதாவது நான் சொல்லக்கூடாது ஆக்சுவலாக, இதுங்க கீழே கமெண்ட்லேயே சொல்கிறேன், உன் மூஞ்சே வந்து பார்த்தோன்னா எய்ட்ஸ் வந்த மாதிரி இருக்குது, இதில் நீ வந்து சொல்கிற பாரு அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. அதாவது ஒருத்தவங்க சொல்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் யோசிக்கணும், உங்களுக்கு அது திருப்பி பெட்டராகவே அடிக்கும். இந்த அபி மாதிரி மூதேவிங்களுக்கெல்லாம் நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, உங்களை நீங்கள் அடிச்சிங்க அவங்கள அப்படின்னா அதுவும் எவ்வளோ கேவலமாக பேசுகிறாங்க பாருங்க. அதாவது சபை நாகரிகம் கொஞ்சமாச்சும் இருக்கணும். நீங்கள் பெட்ட பேர் வச்சு கூப்பிடலாம், அதுக்காக ஒருத்தவங்களை அவ்வளோ கேவலமாக பேசுறது, கேடு கெட்டத்தனமான வார்த்தை யூஸ் பண்ணுறதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப தப்பாக இருக்குது அப்படிங்கிறது தான். அது மட்டும் இல்லாமல் இந்த டிவிகேல இவங்களுக்கு வந்து ஒரு போஸ்ட் கொடுத்துருக்காங்களாம், யாருக்கு? ஆர்த்தி கமருதீனுக்கும். அதனால தான் பேசுகிறேன். டேய் பார்வதி ஆங்கரு, அதுக்காக என்ன வேணாலும் கூப்பிடலாம், அவங்கள ஒரு ஷோவை வந்து ஆர்கனைஸ் பண்ண கூட கூப்பிடலாம் டிவிகேலேருந்து. அது எதுக்கு உங்களுக்கு வயிறு எரியுது அப்படிங்கிறது தெரியல. சரியா? இதுக்கு ஒன்றே அதிர்ச்சி அவங்களுக்கு, அவங்க வந்து நடிச்சிட்டு இருக்காங்க, நாடகம் போடுறாங்க, நீங்கள் போடாத நாடகமா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம்.